வணக்கம். பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆதிமாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். கரூர்ல இருக்கிற ஆதிமாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த சைடு காமிங்க, எங்க அத்தை வந்திருக்காங்க.
அப்படி இந்த சைடு காமிங்கம்மா.
வணக்க உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் சமயபுரத்துக்கு மாலை போட்டு கரூரில் வந்து ஆதி மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். எல்லாரும் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வத்தோட சீரு சிறப்புமா சிரிச்ச முகத்தோட எப்பவும் நல்லா இருக்கணும் மனசார வேண்டி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏதோ பவளக்கொடி வந்திருக்கிறா, சாந்தி வந்திருக்கா, எல்லாத்தையும் பாருங்க.
அப்படி திருப்பிங்கம்மா, நல்லா வேண்டாம். அப்படியே அங்கேருந்து வந்து காட்டாத. இந்த அப்படியே கொண்டா.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கரூர்ல வந்திருக்கிறோம், ஆதிமாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இங்க வந்து மோளம் அடிக்கிறாங்க, எல்லாம் சாமி கும்பிட ரெடி ஆயிட்டோம். சாமி சப்பார் வந்துருச்சு. இப்ப வந்து நம்ம ஆண்டியை பார்க்க போறோம்.
ஆடுங்க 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 ஆடுங்க.
வாங்க.
நாகரிகமான எங்க இருந்தா உடனே அம்மா வரும்.
பாருங்க.
இந்த வந்துட்டேம்மா, இருமா. இந்த வந்துட்டேம்மா. அங்கிருந்து பார்த்து தான் வர்றேன்.
ஆ பாருங்க.
இந்த வந்துடுறேன், போங்க, வந்து வந்துடுறேன்.
ஓ, ஆத்தா இறங்கிருச்சுமா, ஆத்தா இறங்கிருச்சு.
இரு இரு இரு, அவங்க வந்துடுவாங்க.
என்னமா மோளம் அடிக்கிறாங்க பாத்தீங்களாமா?
ஆமா ஆமா, நீ ஆடு ஆடு.
ஏமா அப்படி மோளம் அடிக்கிறாங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஆனா ஒரு குத்து குத்துணும்னு தோணுது. அது வைங்க, ஆடுங்க. ஆனா இப்ப வந்து இப்ப வந்து நம்ம வந்து ஆண்டி பார்க்கவே இல்லை. எங்க ஆண்டி வந்ததுன்னு நான் பார்க்கவே இல்லை. போய் என்னன்னு போய் கேட்டுட்டு சாமி வர வரும்.
பிடிக்கலவா?
வாங்க வாங்க.
ஓடி ஓடி ஓடியா.
இங்க பாருங்க. ஐயோ, என் ஃப்ரெண்டு நல்லா இருக்கீங்களா? ஐயோ, ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம பார்த்து. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு எந்த ஃப்ரெண்டு முடியெல்லாம் மறந்துட்டு ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு எங்க வீட்டுக்கு வரீங்க ஃப்ரெண்டு.
இல்லைங்க, போன பேக் நாங்களும் கையில
ஆ, நான் நல்லா இருக்கிறேம்மா. தேங்க்யூமா. எங்க ஆண்டியை பார்த்தா இங்க பாருங்க தாண்டவத்தை. சாமி அந்த மாதிரி சாமி வருங்க. பேசவே கூடாதுக்கா. ஆ? ஆ. ஆ. ஐயோ, ஏக்கா அப்படியெல்லாம் பண்ண? ஐயோ ஐயோ, அடி விழுந்துருச்சு. ஒரிஜினலா உழுவுது. இதெல்லாம் நான் ஒத்துக்கவே பட மாட்டேன். நான் ஒரிஜினலாவே உழுவுது.
எங்கம்மா அவங்க? ரெகானா டிரைவர் எங்க இருக்கான்னு பாத்து கூப்பிட்டு விடு.
ஆண்டி நல்லா இருக்கீங்களா?
ஓ நல்லா இருக்கேன்.
சாப்பிட்டீங்களா?
இந்த வரசாமி சாப்பிட்டு ஆ சாப்பிட்டோமா.
ஆ சாப்பிட்டீங்க. நீங்க என்ன என்ன வேண்டுதல் வச்சிருக்கீங்க?
நான் வந்து எல்லாத்தோட கஷ்டமும் தீரணும்.
ஓகே,
நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க குழந்தை வரம் கேட்டிருக்காங்க. அப்புறம் வேலை இல்லாதவங்க இதை வரும்போது உங்கள்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், வேற யார்ட்டாவது கொடுத்துட்டு வான்னு சொன்னேன்.
ஆ
எடுக்கும்போது சொன்ன ஞாபகம் இருக்கு உனக்கு? இது அப்படியா இதை தூக்கி போடு அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் குழந்தை வரம் கேட்டிருக்காங்க.
சரி கொடுங்க ஆண்டி. ஆ
நிறைய பேர் வேலை இல்லாதவங்க, படிச்சுட்டு வேலை இல்லாதவங்க இருக்கிறாங்க.
கேட்டிருக்காங்க. கண்டிப்பா.
அதனால எல்லாத்துக்குமே கிடைக்கணும்ல சாமி, அதனால வேண்டிக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஆமாங்க. ஆனா இந்த வேண்டுதல், நம்ம போற வேண்டுதல் கொஞ்சம் கடினமா தான் இருக்கும்.
ஆ ஏன்
வெயில், எந்த வெயிலுங்க ஆண்டி?
அது எப்படி போக முடியும் மாலை போட்டுக்கிட்டு போகலாமான்னு கேட்குறா பாரு.
ஆ
ஆ
வெயில் அந்த மாதிரி வெயில்.
ஐயோ
இப்ப வந்து பாத யாத்திரையெல்லாம் வந்திருக்குவீங்க, நல்லா ஜூஸு நிறைய தண்ணி குடிங்க, உங்க ஹெல்த் நல்லா பாத்துக்கோங்க. அவங்க உங்க ஹெல்த். நான்லாம் இப்ப நான் எப்படி இருந்தாலும் நான் தப்பிச்சிருவேன்.
ஆ
நீங்க பாத யாத்திரை வருவீங்க, நான் பார்த்து பத்திரமா போங்க, அவ்வளவுதான்.
ஆமா, ஏன் தப்பிப்பாங்கிறத நான் சொல்றேன். ஒரு கடையை விடுறதில்ல, ஒண்ணும் விடுறதில்ல.
ஆமா
போற வழியில முறுக்கு
எல்லா கடையிலயும் போய் நான் வந்திருக்கேன் நான் வந்திருக்கேன் வந்திருக்கேன்னு சொல்லி இருக்கிற தயிர், மோர், பால்.
ஆனா உண்மையாலுமே நான் ஒண்ணு சொல்ல வரணும்.
தர்பூசணி.
நான் எனக்கு எனக்கு வந்து நீ ஆண்டி ஒரு நிமிஷம் காலை காமிங்க.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுடி, ஆசீர்வாதம் பண்ணு.
நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
உண்மையாலுமே இந்த வீடியோ காமிச்சதுல இருந்து எனக்கு எல்லாமே ஃப்ரீ.
என்ன
எல்லாமே ஃப்ரீ.
எங்க போனாலும் ஃப்ரீ தான், சத்தியமா.
என்ன சொல்ற? ஐயோ
நான் தான் சொல்றேன்ல, கவர்மெண்டா பார்த்து இவளுக்கு வந்து
போறவங்கள லாரிமா உனக்கு என்ன பொறி உருண்டை வேணுமா வாங்கிக்கோ, எல்லாமே ஃப்ரீ.
இங்க பாருங்க. ஆ
பொறி உருண்டை குடுக்குறாங்க, முறுக்கு, மிக்சர் எல்லாமே.
ஐயோ விரதம்
ஆனா இருந்தாலும் விரதம் நான். அது அது விரதத்துக்கு வந்து ஒண்ணும் ஆகாது.
அது ஒண்ணுமே ஆகாது, மனுஷ பிறவிக்கு மட்டும்தான்.
அம்பிட்டு சாப் அம்பிட்டு ஏமா பாருங்க சாமி, அம்பிட்டு சாப்பிட்டுட்டு விரதம்.
ஏமா ஆ மாத்தம்
அம்மாவுக்கு எடுத்தாங்க.
என்ன எங்களுக்கும் தான் முந்தானை இருக்கு, எனக்கும் செல்லக்கிளிக்கெல்லாம் முந்தானை இல்லாம போயிருச்சா?
பேசுறீங்க பின்ன. ஆ ஆமா, எல்லாமே இருக்குது பாருங்க மக்களே, எப்படின்னு நீங்களே பாருங்க.
ஆமா, இத கேட்கணும், யாருக்கு அதுக்கு கேக்குதோ
அம்மா
ஆமா
தெரியல. எங்க உறவுங்க எல்லாம் கேட்டுட்டு எங்க
அப் இங்க பாருங்க, அப்படி அப்படி இல்லை, இங்க வாங்க.
ஆமா ஆமா. என்னடி என்ன
எங்க
நிறைய பேர் இருப்பாங்க.
நம்ம நிறைய பேசலாம், பாத யாத்திரை நிறைய பேசுவோம் நம்ம.
அதாவது என்னன்னு பாத்தீங்களா, நம்ம யாருக்கு மாலை போட்டிருக்கோம்?
ஆ சொல்லுமா. சமயபுரத்தாளுக்கு.
சமயபுரத்துக்கு.
சமயபுரத்தாளுக்கு.
சமயபுரத்தம்மனுக்கு.
ஆமா.
ஆ
அந்த அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா தங்கம்,
ம்.
ஆ ஆ ம் ம்
வைரம், வெள்ளி, அது போக நவதானியங்கள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காய்கறிகள்,
ஆமா ஆமா
ம் ம்
எல்லா சீரும் கொடுத்தாலும் ஒரே ஒரு சீர் மட்டும் கொடுக்கலன்னு அண்ணன் கிட்ட கோவிச்சுக்கிட்டு வேகமா கோயிலுக்கு வந்துருவாங்க.
ம்
ஆமா.
நான் சொல்றேன் பாருங்க,
என்னது
ம்
லட்டு.
கருவேப்பிலை.
பார், லட்டு தின்னுருட்டு தின்னுருட்டு கழுத
திங்கிற ஐட்டத்திலேயே தான் இருப்பா. இங்க என்ன போயிட்டு இருக்குது இல்லாட்டோ.
அவங்க அண்ணன் கிட்ட இருந்து கிடைக்கலன்னு கோச்சுட்டு வந்தது கருவேப்பிலை.
ஆ ஆ
கருவேப்பிலை.
ஆமா
அதனால அந்த அம்மா சொல்லுவாங்களாம், வருஷத்துல முன்னூத்தி அறுபது நாள் உங்களை வந்து நான் பாக்காட்டி கூட
ஆ
ஆமா.
தைப்பூச தண்ணிக்கு நான் வருவேன்னா, வந்ததுக்கு அப்புறம் அந்த கொள்ளிட ஆத்தங்கரைக்கு நான் வந்து நிப்பேன், நீங்க அங்க இருந்து வந்து எனக்கு மனசை நிறைச்சு என்ன அனுப்பி விடுங்கன்னு சொல்லி வருவாங்க.
ம் ம்.
அப்படி இருந்தாலும் அந்த கருவேப்பிலை ஒரு குறைவா இருக்கு சொல்லிட்டு அம்மா கோச்சிட்டு போயிருவாங்க.
ஆமா,
ஆமா,
அதனால எல்லா சீர் எங்க இருந்து வந்தாலும் அந்த தாய் வீட்டு சீருக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குல்லம்மா.
கண்டிப்பா.
மதிப்பு இருக்கு.
அந்த மாதிரி அந்த ஆத்தாவுக்கு மாலை போட்டு வந்தோடனே இந்த கரூர் ஆதிமாரியம்மன் கோயில்ல
ஆ
ஆ.
நமக்கு தாய் வீட்டு சீர் வந்து இங்க பாருங்க,
தாய் வீட்டு சீர் வந்துருச்சு.
ஆ.
எம்பி வந்து
நம்ம மீரா ஃபேமிலி சார்பா எல்லா உறவுக்கும் சேர்ந்து அவங்க கொடுக்குறாங்க.
ஆண்டி தொட்டு கும்பிடுங்க ஆண்டியா, உண்மையாலுமே அதெல்லாம் தொட்டு கும்பிடுங்க ஆண்டி.
ஆனாலும் ஆனாலும் இதை நான் ஒத்துக்க மாட்டேன். என்னமோ கேட்டதுக்கு இது ஒரு கதையை சொல்லி முடிச்சுட்டான்.
அதுதான் பவளக்கொடி எத்தனையோ சாயா வைக்கிறாடியாவோ.
ஆஹ்
சாயா இல்ல டீ.
ம் நான் சாயா.
அவ கொஞ்சம் கேரளாக்கு போய் இருந்துட்டு வந்துட்டா செல்ல கிளி.
எனக்கு கேரளா மக்கள் தான் ரொம்ப பிடிக்கும் இல்ல.
அவ இந்த முந்தான நிறையாதனால கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டா. எங்க முந்தானையும் நிறைச்சு விடு.
ஆமா, நம்ம மக்களையும் ரொம்ப பிடிக்கும், கேரளா உறவுகளையும் ரொம்ப பிடிக்கும்.
இருக்குமா திருட்டு கழுத நூறு ரூபாய் எடுத்துட்டாமா அதுக்குள்ளேயோ.
பாருமா, காசை கூட நூறு ரூபாய் எடுத்துக்கிட்டாளுங்க. அவ பொறி உருண்டை வாங்கி சாப்பிடணும் இல்ல.
அம்மா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம போன டைம் வந்தப்பயே நிறைய மக்கள் அம்மா நீங்க எங்க வந்துட்டு இருக்கீங்க, எந்த இடத்துல வரீங்க கேட்டுட்டே இருந்தாங்க நம்ம.
சொல்லு சாமி. ஆ ஆமா
அதனால இப்ப ஆதிமாரியம்மன் கோயில்ல நம்ம வீடியோவை இப்ப எடுக்கிற வீடியோ போய் நாங்க போஸ்ட் பண்ணிடுறோம்.
ஆமா மக்களே,
ஆமா, உடனுக்குடனே உங்களுக்கு வந்துரும்.
அதனால பா பாருங்க, போன டைம் வந்தப்பயே எங்களோட உறவுகள் நீங்க எல்லாருமே பார்த்துட்டு கூல்ட்ரிங்க்ஸா இருக்கட்டும், டீயா இருக்கட்டும், பாலா இருக்கட்டும், மற்றபடி வந்து நின்னுமா
வா தங்கம் நில்லு. ஆ
மற்றபடி வந்து எதுவா இருந்தாலும் அது பிஸ்கட் பாக்கெட்டா இருக்கட்டும், பொதுவா எங்க ஃபேமிலிக்காக மட்டும் இல்ல, நிறைய பாத யாத்திரை முருகனுக்கா இருக்கட்டும், சமயபுரத்தம்மனுக்கு வரவங்க எல்லாத்துக்குமே பாருங்க, நிறைய பக்தர்கள் நிறைய உறவுகள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அதுல நாங்க போன வருஷம் நாங்களும் பலன் அடைஞ்சோம், ரொம்ப சந்தோஷம். நிறைய பாத யாத்திரை போறவங்களுக்கு முருகனுக்கா இருக்கட்டும், ஐயப்பனுக்கா இருக்கட்டும், சமயபுரத்தா சொல்றது என்ன சொல்றாங்கன்னா, தயவு செய்து நம்ம போற திசையை நோக்கி போகும்போது நமக்கு பின்னாடி வண்டி வருதா அந்த திசையில போவாதீங்க, ஆப்போசிட்ல வாங்க, ஆப்போசிட்ல வர வண்டிக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாம வாங்கங்கிறாங்க.
ஆமா
என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம முன்னாடி போயிட்டு பின்னாடி நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருப்போம், பின்னாடி வர வண்டி நமக்கு எப்படி வருதுன்னு நமக்கு தெரியாது இல்லையா மக்களே. அதனால ஆப்போசிட்ல வர வண்டியை பார்த்து நம்ம அந்த ஓரமா நடந்து போகலாம். எதிர்ப்புற வர வண்டிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாம அழகா ஓரமா நம்ம நடந்து போகலாம். அதனால எல்லா பாத யாத்திரையும் சொல்றாங்க, ஏன்னா நிறைய விபத்துகள் நடக்குது.
அம்மா அப்படியே என் பையனையும் வீடியோ எடுத்துக்கோங்க.
அதனால போகும்போது வந்து போகும்போது வந்து பார்த்துட்டு அம்மா நாங்க ஹைட்டா நிக்கிறோம், பையன் கீழே இருக்கான், அப்போ உட்காந்து தான் கவர் பண்ணணும், புரியுதுங்களா? அதனால மக்களே, பாத யாத்திரை போறவங்க யாரா இருந்தாலும் பார்த்து போங்க. பின்னாடி வர வண்டி யாருன்னு அடிச்சா நம்ம திரும்பி திரும்பி பார்க்கணும். அதனால ஆப்போசிட்ல போனோம்னா வண்டியை பார்த்து எதிர்நோக்கி நம்ம போற மாதிரி இருக்கும். அதனால பாத யாத்திரை போறவங்க யாரா இருந்தாலும் பார்த்து போங்கம்மா. இப்போ நம்ம ஆதி மாரியம்மன்ல இருக்கிறோம். அடுத்து இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. எங்களோட வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பாருங்க. எங்களுக்காக நிறைய உறவுகள் நாங்கள் போட்ட வீடியோ பார்த்து இங்க வந்து உட்காந்துருந்தாங்க. உட்காந்து பார்த்துட்டு நிறைய மக்கள் எங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. யார் யார் அந்த அம்மாவுக்கு மாலை போட்டு வேண்டுதல் வச்சு பாத யாத்திரை வராங்களோ, பாத யாத்திரை வர முடியாதவங்க, அவங்க கூட வந்தவங்க, அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாருமே நோயற்ற
வாழ்வும்
வாழ்வும் குறைவற்ற
வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோட
குறைவற்ற செல்வத்தோட
செல்வத்தோட சீரும்
சீரும் சிறப்புமா
சீரும் சிறப்புமா சிரிச்ச
சிறப்புமா சிரிச்ச முகத்தோட
சிரிச்ச முகத்தோட பண
முகத்தோட பண
பண கஷ்டம் மன
கஷ்டம்
கஷ்டம் மன கஷ்டம்
கஷ்டம் இல்லாம
மன கஷ்டம் எதுவும் இல்லாம சொல்லும்
ஏதும் இல்லாம சொல்லும்
எல்லும் செல்வாக்கோட
செல்வாக்கும் செல்வ
செல்வாக்குமா நல்லா இருக்கணும்.
செல்வாக்கோட என்னைக்கும் நல்லா இருக்கணும்னு மனசார வாழ்த்துறோம்.
செழிப்போட நூறு வருஷம் நல்லபடியா வாழணும்னு ஆத்தா சமயபுரத்தாக்கிட்ட நாங்க எல்லாருமே வேண்டிக்கிறோம். நன்றி உறவுகளே.
நன்றி.
நன்றி உறவுகளே.
ஆண்டி நான் உங்களுக்கு.